வணக்கம். தற்போதைய வானிலை நிலவரம். தற்போதைய வானிலை என்ன நடந்து கொண்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தென் தமிழ்நாடு டெல்டா கரையோர மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. காலை முதலே பல்வேறு இடங்களில் அதிக கனமழை பெய்யக்கூட வாய்ப்பு தெரிஞ்சது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அதிக கனமழை பெஞ்சிருக்கும். இருபது சென்டிமீட்டர் மேலே ஒரு சில இடங்களில் பதி மழை பதிவாகிருக்கும். அது ராமநாதபுரம் மாவட்டமாக இருக்கும், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, டெல்டா மாவட்டங்கள் ஆகிய மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாரல் தூறல் மிதமான மழை லேசான மழையாக நீடித்து கொண்டிருக்கிறது தென் தமிழ்நாட்டில். அடுத்து வரக்கூடிய நாளில் எப்படி மழை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, படிப்படியாக இந்த மழையானது குறைஞ்சி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ஆங்காங்கே மழை பெய்ய தொடங்கும். கடலோரத்தில் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய தேதிகளில் ஒரு மிக கனமழை, அதிக கனமழை வாய்ப்பு தெரிகிறது தமிழகத்தில். அதாவது குறிப்பாக டெல்டா முதல் வடக்கே சென்னை வரை உள்ள அனைத்து கடலோர பகுதிகளிலும் ஒரு ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும், ஓரிரு இடங்களில் மிக கனமழையும், பெரும்பாலான இடங்களில் கனமழையும் பதிவாகும். இந்த மழை தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு விடாமல் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இது வடக்கே கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது எந்த இடம்னு இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது உருவாகவே இல்லை. அது உருவாகி ஒரு காற்று சுழற்சியாக உருவாகி ஒரு தாழ்வு நிலை, ஒரு தாழ்வு பகுதி, ஒரு தாழ்வு மண்டலம், ஒரு தா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அப்புறம் அதுக்கப்புறம் தான் ஒரு புயலாகவே உருவாகும். இன்னும் உருவாகவே இல்லை. ஒரு குழந்தையே இன்னும் உருவாகலை. அது உருவாகிறதுக்கு முன்னாடி அது எங்கே எப்படி நடக்கும், என்ன குழந்தைன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அது மாதிரி தான் இது. ஒரு புயல் உருவாகட்டும், ஒரு சுழற்சி உருவாகி நகர்ந்து வரட்டும், அது வந்து வந்த பாதையை அடுத்து பார்த்துக்கலாம், அது எந்த இடத்துல கரை கடக்கும்னு. ஆனால் அது தமிழகத்தை ஒட்டி தான் வரும். அது வெப்பநிலை எல்லாமே அது வச்சு பார்த்தா ஒரு டெல்டாவுக்கு வடக்கே தான் கரை கடக்க வாய்ப்பு மாதிரி தெரிகிறது இப்போ தற்போதைக்கு. அது ஆராய்ச்சியில் உள்ளது, அடுத்தடுத்து பார்த்துக்கலாம். தெற்கு தமிழ்நாட்டில் மழை இருக்காதா ப்ரோ எதனால்னு கேட்டிங்கன்னா, தெற்கு தமிழ்நாட்டில் மழை இருக்கும். அது இருபத்தி ஆறாம் தேதி வாக்கில் ஒரு மழை இருக்கும். ஏன்னா அது இலங்கையை ஒட்டி வந்து தான் வடக்கே போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இலங்கை இலங்கை வட இலங்கை, தெற்கு தமிழ்நாடு ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழையாக தொடங்கி ஒரு கனமழை வரை பெஞ்சிட்டு அது வடக்கே செல்ல செல்ல தென் மாவட்ட மழை குறைஞ்சி வடக்கே வந்து மழை அதிகரிக்கும். ஒரு அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது இருபத்தி ஏழாந்தேதி, இருபத்தி ஆறாந்தேதி அந்த டயத்தில். உள் மாவட்டத்துக்கு மழை இருக்காதா அப்புறம்னு கேட்டிங்கன்னா, உள் மாவட்டத்தில் மழை இருக்காது. கரை கடந்து உள்ளே செல்ல செல்ல கிழக்கு காற்றை ஈர்த்து உள் மாவட்டங்களில் மழை அதிகமாக இருக்கும்.
உள் மாவட்டம்னா எந்த மாவட்டம் ப்ரோன்னு கேட்டிங்கன்னா வடக்கே வடக்கே உள் மாவட்டங்கள், அதாவது தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், திருவண்ணாமலை, வேலூர் போன்ற மாவட்டங்களில் ஒரு நல்ல மழை இருக்கும். இந்த இந்த சுற்று மழையானது. அது அதிக மழை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா டெல்டா முதல் வடக்கே உள்ள சென்னை வரை உள்ள மாவட்டங்களில் ஒரு வெள்ளம் உருவாக கூட வாய் வெள்ளம் வர வாய்ப்பு தெரிகிறது. அந்தளவுக்கு ஒரு மழை இருக்கும். காற்று அச்சம் வேண்டாம், காற்று இருக்கும். காற்று இல்லாமலாம் இருக்காது. ஒரு புயல் வந்தால் காற்று இருக்கும். அதாவது ரொம்ப காற்று இருக்காது. ஆடி மாதம் காற்றடிச்சா எப்படி இருக்கும், நாற்பது ஐம்பது கிலோமீட்ரு ஸ்பீடில் அதே அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது. அடுத்தடுத்து உருவாகி வரட்டும், அதை பார்த்துக்கலாம் எப்படி வருதுன்னு. சென்னைக்கு இந்த தடவை ஒரு நல்ல மழை தெரிகிறது. இந்த சுற்றுமழை வந்து சென்னைக்கு நல்ல மழை இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் ஒரு நல்ல மழை இருக்கும். இதனால் இந்த இந்த மழையானது தொடர்ந்து ஒரு மூன்று நாள் பெஞ்சிட்டு அது உள்ளே கரை கடந்து அரபிக்கடல் போனாலுமே கிழக்கு காற்றை ஈர்த்து ஆங்காங்கே கடலோர மாவட்டங்கள் ஒரு நல்ல மழை இருக்கும். தென் மாவட்டத்துக்கு அடுத்த சுற்றுமழை எப்போன்னு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களுக்கு டிசம்பர் ஒன்றாந்தேதிக்கு பிறகு ஒரு சுழற்சி உருவாகி அது நகர்ந்து வந்து இலங்கை ஒட்டி வரும். அந்த வரும்போது தென் மாவட்ட மக்களுக்கு ஒரு நல்ல மழை வாய்ப்பு தெரிகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா வடக்கே எல்லா புயலும் வடக்கே தான் போகுது, தென் மாவட்டத்துக்கு வராதா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா தென் மாவட்டத்துக்கு இருக்கும். தென் மாவட்டத்துக்கு எப்போன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒரு பத்தாந்தேதிக்கு பிறகு தான் தென் மாவட்டத்துக்கு ரெண்டு மூணு சுழற்சி வரும். அந்த சுழற்சினால தான் தென் மாவட்டத்துக்கு ஒரு நல்ல மழை இருக்கும். பார்க்கலாம், ஃபஸ்ட்டு வீக்கில் ஒரு சுழற்சி உருவாகி ஒரு ஒரு மண்டலமாக கூட வர வாய்ப்பு இருக்குது. அது எந்த இடத்துல கரை கடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதை இந்த சுற்று மழை வந்து இன்றைக்கோட முடிந்தாலும் அடுத்த சுற்று மழை வந்து தொடங்கும் பொழுது இதே மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கோங்க. டெல்டா முதல் சென்னை வரைக்கும் உள்ள மாவட்டங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கண்டிப்பாக எடுத்துக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, மழை மழை வராதா ப்ரோ, மழை வராது இந்த தடவை போய்த்துரும், புயல் வரும்னு சொன்னாங்க, நான் வடக்க போயிடுவோம், எதுக்கு நம்ம வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து செய்யணும்னு நினச்சிடாதீங்க, அசால்ட்டாக இருந்துடாதீங்க. அந்த மாதிரி ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு புயல் என்பது மாறுதலுக்கு உட்பட்டது. வடக்கே போகிற மாதிரி போயிட்டு திரும்பி கூட வரலாம். அப்படி தான் இந்த புயல். நிறையா புயல் அந்த மாதிரிலாம் திரும்பி கஜா புயலே எடுத்துக்கங்க, சென்னை அருகே கரை கடக்குன்னு சொன்னாங்க, அடுத்து செங் புதுச்சேரின்னு சொன்னாங்க, அடுத்து நாகைப்பட்டினத்தில் கரையை கடந்துச்சு. இந்த மாதிரி மாறிக்கிறேன். அதனால் எல்லா மாவட்ட மக்களும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துங்க கடலோரத்தில், குறிப்பாக டெல்டா முதல் சென்னை வரை உள்ள மாவட்டங்கள். இந்த இடத்துல ஒரு அதிக நல்ல மழை பெய்ய போகுது. அடுத்த சுற்று மழை வந்து தென் மாவட்டத்து மக்களுக்கு இருக்கும். அவங்க வந்து நம்மளுக்கு இருக்காத அப்புறம் சோர்ந்துடாதீங்க, உங்களுக்கு மழை இருக்கும். உள் மாவட்டங்களில் நிறையா பேர் நிறையா மாவட்டங்களில் மழையே இல்லை. இந்த இந்த மாதிரி ஒரு புயலை வந்து உள்ளே கரை கடந்து சென்றால் தான் உள் மாவட்டத்துக்கு ஒரு நல்ல மழை இருக்கும். வரட்டும் புயல் வரட்டும், புயல் வந்தால் தான் மழை பெய்யும். புயலே வர மழையே பெய்யணும், ஆனால் புயல் எதுவுமே வரக்கூடாதுன்னு நினச்சா அதெல்லாம் முடியாதுங்க. ஏதாவது ஒரு ஒரு நல்லது நடந்தால் ஒரு கெட்டது நடக்கும்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு கெட்டது நடந்தால் ஒரு நல்லது நடக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். அதை மாதிரி நீங்கள் பார்த்து நினச்சிக்கோங்க.
இந்த மழையினால் தமிழ்நாடு மட்டும் பலனடைய போகிறதில்ல. ஆந்திரா, தெற்கு ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களும் இந்த மழையால் பலன் நல்ல பலன் அடைய போகிறது. கேரளாவும் நல்ல மழை பெய்யும். ஏன்னா மேற்கு காற்று ஈர்க்கும். இந்த புயலால் மேற்குலேருந்து காற்று ஈர்க்கிறதுனால கேரளா கடலோர மாவட்டங்களும் நல்ல மழை இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணால் தான் அடுத்தடுத்து உங்களுக்கு போ போகிற வீடியோ எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் ஒரு வீடியோ போடுறதுக்கு. அடுத்த வீடியோவில் மார்னிங் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.